Hello friends, welcome back to Suji Mugi fun. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்பவே சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு தாங்க இன்றைக்கி நம்மளோட சேனலில் மீட் பண்ணுறோம். என்ன டிப்ஸ் அப்படின்னா, அதாவது இப்போ கோடைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம எவ்வளோ தான் மாவை அரைச்சி வச்சு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் கூட ஈஸியாகவே புளிச்சிருங்க. அதை வந்து சிம்பிளான டிப்ஸ் யூஸ் பண்ணி எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக புரியும். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ பாருங்கள், நம்ம வந்து மாவு அரைக்கிறதுக்காக இப்போ எடுத்திருக்கேன். அதாவது அரிசி உளுந்து, அதாவது ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பு வந்து ஒரு இரநூறு கிராம் தான் எடுத்திருக்கேன். அதாவது லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கால் கிலோலாம் நீங்கள் உளுந்தம்பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா அந்த வெயிலுக்கு அதுக்கும் ரொம்பவே புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இரநூறு உளுந்து எடுத்தாவே நல்லாவே ஈஸியாக புளிச்சிடும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அது கூடவே வந்து நான் வந்து வெந்தயம் ஆட் பண்ணி ஊற வச்சுட்டேன். அதாவது நான் வந்து வேலைக்கு போகும்போது நல்லா வாஷ் பண்ணி இந்த அரிசியை காலையில் ஒரு எட்டு மணிக்கே ஊற வச்சுட்டு, அடுத்ததாக வந்து ஒரு நாலரை போல் வந்து இந்த உளுந்தம்பருப்பை நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நாலு மணி நேரம் மட்டும் உளுந்து ஊறினா போதுங்க. அரிசியை நீங்கள் வந்து நீங்கள் காலையில் அரைக்கணும் அப்படின்னா, அதாவது நீங்கள் நைட்டே ஊற வச்சிடலாம். நைட்டுக்கு அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் காலையிலே ஊற வச்சிடலாம் அரிசியை. அப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுடைய இட்லியோ இல்லை தோசையோ உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி ஊற வச்சு பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணிடணும் அந்த கழனி போகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், நம்ம கிரைண்டரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. கிரைண்டரில் வந்து அந்த மாவுகள்லாம் பழைய மாவுகள்லாம் ஒட்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்படியே அரைக்கும் போது மாவு வந்து ரொம்பவே ஈஸியாக புளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மேலே இருக்கு இல்லையா, இந்த இதில் கூட நீங்கள் வந்து அதில் கூட மாவு இல்லாமல் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் மாவு வந்து லைட்டாக கூட புளிக்காமல் சூப்பராக இருக்கும். நீங்கள் லைட்டாக பழைய மாவு இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக புளிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், உளுந்தை அரைக்க ஆரம்பிச்சுட்டு நீங்கள் உளுந்தை போட்டோடனே அதிகமாக தண்ணி ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக அரைப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஐஸ் க்யூப் போட்டுக்கிறேன். ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் உளுந்தை வந்து அரைக்கும் போது ரொம்பவே ஈஸியாக சூப்பராக பொங்கி வரும். அதாவது அந்த ஹீட்டில் வந்து உளுந்து வந்து ரொம்ப ஒரு மாதிரி இறுக ஆரம்பிச்சிடும். இறுகுச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்காது. ஸோ அதனால் ஐஸ் க்யூப்போ ஐஸ் வாட்டரும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னால் ஃப்ரிட்ஜில் வந்து உங்களோட உளுந்தம் பருப்பை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம உளுந்தை வந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து நல்லா பொங்க பொங்க அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தாங்க நம்மளுடைய இட்லியோ தோசையோ சூப்பராக சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் உடனே வந்து உளுந்து அரைக்கும் போது தண்ணி நிறையா ஊற்றுனீங்க அப்படின்னா அதாவது ஒழுங்காக அரைப்பட்டு வராது, அப்படியே முழுசு முழுசாக கிடைக்கும். ஸோ அதனால் லைட் லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக ஈஸியாக வந்து அரைச்சி வந்துடும். இந்த ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி கட்டியாக ஃபுல்லாக ஐஸ் க்யூப்பை வந்து இது கூட ஆட் பண்ணும்போது கிரைண்டர் வந்து ஃபால்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு சின்ன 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 பீஸாக வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கும் ரொம்பவே சேஃப்டியாக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக சூப்பராக இட்லியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் இது கூட ஆயில் கூட சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இதை வந்து அரைக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணி நீங்கள் இட்லி அரைக்கும் போது, இட்லி மாவு தோசை மாவு அரைக்கும் போது உளுந்தம் பருப்பு கூட ஊற வச்சு நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் அதாவது காலையில் இட்லி அவிச்சோம் அப்படின்னா கூட நைட்டு வரைக்கும் அந்த இட்லி வந்து சாஃப்ட்னஸாக சூப்பராக இருக்கும். ஒரு மாதிரி வர வரப்பே இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளோட உளுந்து வந்து நல்லாவே பொங்க பொங்க அரைச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நமக்கு கமெண்ட்டில் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு சின்ன மோட்டிவேஷனில் பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எவ்வளவோ இடைஞ்சல்களுக்கு அப்புறமா வந்து இந்த வீடியோஸும் வந்து எடுக்கிறோம் இல்லையா? ஸோ வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டில் ஃபேமிலியும் பார்த்து குழந்தைங்களையும் பார்த்து அதுக்கப்புறமா வந்து வீடியோஸ் எடிட் பண்ணி நைட்டு ஒரு மணி பன்னெண்டு மணி கூட தூங்குகிறோம். அவ்வளோ வேலை இருந்தும் இதையும் ஒரு இதாக வந்து எப்படியும் நம்ம வந்து பின்வாங்கக்கூடாது நம்ம எடுத்துக்கிட்ட முயற்சியில் அப்படின்னு சொல்கிறதுக்காக இது வந்து லாஸ்ட்டு வரைக்கும் நம்ம வந்து வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணாமல் போடணும் அப்படின்றதுக்காக கஷ்டப்பட்டு உடம்பு வருத்தி தாங்க இதை போட்டுட்ருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வீடியோஸ் போடுற எல்லாருக்குமே இதில் இருக்கிற கஷ்டங்கள் வந்து புரியும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கூட ஆகும் வீடியோ எடுத்து அதை வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம லைட்டாக உப்பு ஆட் பண்ணி கரைச்சிக்கலாம். சில பேர் வந்து உப்பு போடாமல் அப்படியே வந்து வைப்பாங்க, அது வந்து மாவு புளிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்து உப்பு போட்டு கரைக்கும் போது எனக்கு நான் அந்த மாதிரி செஞ்சு பார்த்தேன், எனக்கு என்னமோ கல் மாதிரி இட்லி வந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து முன்னாடியே வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுருவேன். ரொம்பவே சாஃப்டாக ஈஸியாக சூப்பராக கிடச்சிது. இப்போ பாருங்கள், அதாவது ஒரு ஆறு ஏழு மணி நேரத்துலேயே வந்து மாவு புளிச்சிடும். அதுவும் வந்து இப்போ வந்து கோடைக்காலனால ரொம்பவே ஈஸியாக ஒரு ஆறு மணி நேரத்துலேயே ஹீட்டுக்கு அதுக்கும் சீக்கிரமாக புளிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு கீழே ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நல்லா தண்ணி ஆட் பண்ணி, அதாவது தண்ணி ஊற்றி இந்த பக்கெட்டை வந்து, அதாவது மாவு கரைச்சி வச்ச பக்கெட்டோ நீங்கள் ஏதோ ஒரு பவுல்லையோ வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து தண்ணிக்கு மேலே வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த மாவு வந்து ஈஸியாகவே புளிக்காது, நல்லா சூப்பராக இருக்கும். குளிர்ச்சி கீழே வந்து கூலிங்காக இருக்கனால புளிக்காது. அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு அதோடைய காம்பு பகுதியை வந்து இந்த மாதிரி மாவு மாவு பகுதியில் வந்து மேல் நோக்கி வச்சிங்க அப்படின்னா, இப்போ பாருங்கள், சாரி உள்நோக்கி அந்த காம்பு பகுதியை உள்ளே வச்சு மேல் பகுதியை மேலே வச்சிங்க அப்படின்னா அந்த மாவு வந்து புளிக்கவே புளிக்காது. இந்த ஒரு டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்ததாக என்ன அப்படின்னா, நம்ம வீட்டிலலாம் வெத்தலைலாம் வச்சுருப்போம் இல்லையா, வெத்தலையும் வந்து இந்த மாவுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு வெத்தலையை மேலே மேலே ஒட்டி வச்சிங்க அப்படின்னா அந்த மாவு வந்து புளிக்காது. அந்த வெத்தலை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த புளிப்பு தன்மையை. ஸோ அதனால் நமக்கு வந்து மாவு ஈஸியாக புளிச்சிடாது இந்த வெயிலுக்கு. ஸோ இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக என்ன அப்படின்னா, இது கூடவே வந்து அதாவது நான் ஃபஸ்ட்டு வந்து வாட்டர் கீழே வச்சு நீங்கள் இது பண்ணணும்னு சொன்னேன். அடுத்ததாக வந்து வெத்தலை வைக்க சொன்னேன். அடுத்த மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, அந்த மாதிரி பச்சை மிளகாய் வைக்கிறேன்.
இல்லை அப்படின்னா நீங்கள் இது மேலே வந்து அதாவது வாழை இலையை வச்சு நீங்கள் அப்படியே அந்த க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட அந்த மாவு புளிக்காது. வாழை இலையில் வந்து குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருக்கனால ஈஸியாக வந்து மாவு புளிக்காது. ஸோ இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Tata, bye.